சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பாவினிடம் சொல்ல வந்த வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொள். அதிக அளவில் உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் அழைப்பு மணி ஒலிக்கப் போகிறது. அழைப்பு மணி ஒலித்த பிறகு நீ கதவுகளை திறந்த நொடியில் உனக்கு கிடைக்கப் போகும் செய்தியை பற்றித்தான் உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று இரவு நடந்து கொண்டிருக்கும் காரியத்தின் விளைவுதான் விடியற் காலம் உன் இல்லத்தில் வந்து அந்த காரியம் முடியப் போகிறது. அப்படிப்பட்ட காரியம் என்ன நடக்கப் போகிறது என்பதை உன்னிடத்தில் தெரிவிக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எதிர்பார்க்காத காரியம் எதிர்பார்க்காத நபரிடத்தில் இருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. வாழ்நாள் முழுவதிலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று காத்திருந்தாயோ அது உன் வாழ்க்கையில் நாளை அதிகாலை நடக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ தேடியே உன் வாழ்க்கையின் முடிவுகள் உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் நீ என்னிடத்தில் என்ன வேண்டிக் கொண்டிருந்தாயோ அந்த காரியம் உனக்கு நடக்கப் போகிறது என்று சொல்லத்தான் வந்தேன். நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை உனக்காக நான் தருகிறேன் என்பது உனக்கு சத்திய வாக்காக நான் சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றேன். அதை என்றும் மீறமாட்டேன். நான் என் வாழ்க்கை உனக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பேன். இதில் நீ சந்தோஷப்படும் அளவுதான் ஒரு காரியம் நடக்கப் போகிறது. இந்த நாளில் அதிகாலையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று தெரியுமா? நீ எதிர்பார்க்காத ஒரு காரியம் இப்பொழுது ஒரு இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நாளை அதிகாலை உன் இல்லத்தில் மணியாக ஒலிக்கப் போகிறது. புரியவில்லையா? உன் வாழ்க்கை துணையின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை இப்பொழுது பெரிதாகி விட்டது. அது முத்தி போய்விட்டது. இது இனி உன் வாழ்க்கை துணையால் அந்த இடத்தில் இருக்க முடியாமல் போய்விடப் போகிறது. போக எங்கும் இடமில்லாமல் உன் வாழ்க்கை துணை விடியற் காலம் உன் இல்லத்தை தேடி வர போகிறார். இது சத்தியமான உண்மை. உன்னை வைத்து தொடங்கிய பிரச்சனையின் முடிவுதான் அதிகாலையில் உன் துணையின் வீட்டை விட்டு வெளியே போ என்று கூறப்போகிறார்கள். ஏனென்றால் உனக்கு சாதகமாக பேசிய வார்த்தைகளை அவர்களால் ஜீர்ணிக்க முடியாமல் உன் துணையை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விடுகிறார்கள். போக இடமில்லாமல் யாரும் இல்லாத நிலையில் உன்னை தேடி உன் துணை வரப்போகிறார். அதிகாலையில் உன் கதவுகளை தட்டப்போகிறார் உன் துணை. இது சத்தியமாக இன்று காலை நடந்தே தீரும். அதிகாலையில் நீ எதிர்பார்க்கும் உன் வாழ்க்கை உன் வாசலில் வந்து நிற்கும். உன் வாழ்க்கை துணையை புரிந்து கொண்டு அழைத்துக்கொள். மனம் முழுவதும் நீதான் இருந்திருக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை துணையோடு கைகோர்த்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக தொடங்கு. இனி எந்த நேரத்திலும் பிரச்சனைகள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியோடு நீ வாழ்வாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.